சான்றோர்கள் உனை நாட அறிஞர்கள் புகழ் பாட அன்பினை முடியாக அணிந்திட்ட திருநாடு வான்புகழ் தமிழ்நாடு உனையே வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன் இந்த நாள் பல தேசிய இனங்களுடைய கூட்டாட்சியா இருக்கிற இந்திய துணை கண்ட மாதிரி ஒரு நாட்டுல அதோட ஒற்றுமை தொடர்றதுக்கு அந்தந்த தேசிய இனங்கள் தனக்கான மாநிலத்தோடையும் மாகாணத்தோடையும் தன்னோட மொழி இலக்கிய மொழி இலக்கிய கலை பண்பாட்டு இறையாண்மையோடையும் அவர்களுக்குள்ள ஒரு சமத்துவத்தை சகோதரத்தை ஏற்படுத்தி கொண்டு தொடர்றதுதான் கதி என்று உலகுக்கு உறக்க சொன்ன நாள் ஆனால் அந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் செந்தமிழ்நாட்டு சமாச்சாரங்கள்ல மட்டும் தொடர்ந்து சமரசம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது நம்முடைய பேரறிஞர் முனைவர் பேராசிரியர் மு வரதராஜன் வரதராஜன் அவர்கள் இருக்காங்க அவர்கள் இவர்கள் வந்து இந்த வட ஆற்காடுன்னு சொல்லப்படுற இன்னைக்கு இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட சேர்ந்தவங்க இவருடைய தந்தை அண்ண பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில பிறந்து வளர்ந்தவர் அன்னைக்கு அந்த காலகட்டங்கள படிச்சவர் அவர் அன்னைக்கு இருந்த அவரோட சம வயதை வைத்த பலரை விடையும் அதிகம் படிச்சிருந்தார் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார் ஆனா அவருக்கு வந்து தமிழ் பேச எழுத அவ்வளவா தமிழ் எழுத படிக்க அவ்வளவு திருத்தமாக தெரியாது காரணம் என்ன என்று மு வரதராஜன் அவர்களுடைய தந்தை சொன்னதாகவே மு வரதராஜன் அவர்கள் பதிவு செய்கிறார் என்ன சொல்றாருன்னா அவர்கள் வளர்ந்த காலகட்டத்துல அந்த இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணமா இது அங்கீகரிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அதாவது நாம் வந்து மாற்றுமை தாங்கி பிரித்தானிய அரசின் ஆளுகைக்கு கீழே இருந்த சமயத்துல இந்த பகுதிகளில் வட பகுதிகளில் தெரு தெலுங்கு பெரும்பான்மையும் அவர்களுடைய எதர்ச்சதிகாரமும் இருந்த காலகட்டம் அங்க இருந்த பள்ளிகள்ல தெலுங்கு மட்டும்தான் கற்பிக்கப்படும் அங்க இருக்கிற தாசில்தாருக்கு மனு கொடுக்கணும் விண்ணப்பம் கொடுக்கணும்னா நீங்க தமிழரா இருந்தாலும் தமிழ் பகுதியா இருந்தாலும் தெலுங்கு தெலுங்குல தான் எழுதி கொடுக்கணும் பள்ளியில் ஆசிரியர்கள் தெலுங்கு தான் சொல்லி கொடுத்தார்கள் அன்புமயமான மொழி அறிவுதனை வளர்க்கும் மொழி அன்பு வந்த அயலாரையும் கொடுக்கும் மொழி அந்த தாய்மொழி அன்றைக்கு இருந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு வழியே இல்ல தாய்மொழி மேல இருந்த பற்றுனாலையும் ஊந்துதல் அவரா சொந்தமா தமிழ் மொழிய பார்த்து வீட்டுல எழுதி பழகி படிச்சுக்கிறாங்க இந்த தந்தை நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் பரிசுதான் இந்த தமிழ் மகன் தங்க மகன் முனைவர் பேராசிரியர் வரதராஜன் அவர்கள் அவர் இன்னொரு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு அதுல இவரோட நண்பர் ஒருவரை சந்திக்கிறதுக்கு ஜோலா ஜோலார்பேட்டை பகுதியில இருக்காரு அந்த நண்பர் அந்த அந்த நண்பர் அவரை சந்திக்க போறாங்க அப்ப தொடர் வண்டி அப்ப தொடர் வண்டியில ஜோலார்பேட்டை அடுத்த பச்சுன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து மாறுதலாகி போனோம் அந்த பச்சுன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க நண்பர் சொன்ன அந்த ஊர் பேரை சொல்லி கேக்குறாரு அந்த ஊரோட பேரு மாமுடி மானப்பள்ளி மாமுடி மானப்பள்ளிக்கு எப்படிங்கயா போறது எவ்வளவு தூரம் என்ன வழி இருக்கு வண்டி எது இருக்கான்னு கேக்குறாங்க இவர் மாமுடி மானப்பள்ளின்னு சொன்னோன்னா அங்க இருக்க யாருக்குமே தெரியல என்ன சொல்றீங்க இந்த நாங்க இந்த ஊரை கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்புறம் ரொம்ப நேரம் பல்லட்டை விசாரிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்றாரு மாமுடி மானப்பள்ளி எனக்கு தெரியும் வாங்க நான் கூட்டிட்டு போறேன் இங்க இருந்து ஒரு ஒரு க ஒரு கல் தூரம் தான் அப்படின்றாரு ஐயாக்கு ஆச்சரியம் ஒரு தொடர் வண்டி ஒரு தொடர் வண்டி நிலையம் இருக்கு அங்க இருந்து ஒரு கல் தூரத்துல இருக்க ஊரை எப்படி அங்க இருக்க மக்களுக்கு தெரியாம போகும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க அவர் இந்த சந்தேகத்தை அவரோட நண்பர்கிட்ட கேட்கிறாங்க அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டுல முதலாம் உலக போருக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது அப்ப என்ன செய்யப்படுது அப்படின்னா இன்னைக்கு இந்த அன்னைக்கு இருந்த வட ஆற்காடு பகுதிகளில் திருத்தணி சித்தூர் திருப்பதி இந்த மாதிரியான சில தாலுகாக்களை ஒருங்கிணைச்சு சித்தூர்ன்ற ஒரு புதிய தெலுங்கு மாநில மாவட்டமா உருவாக்குறாங்க உருவாக்குனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கம் அப்ப இந்த ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்தவர் ராஜஸ்ரீ ராமகிருஷ்ண ரெங்காராவ் என்று இயற்பெயர் கொண்ட பொப்பிலி ராஜா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் அப்பதான் ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சரா இருக்காரு அப்புறம் மாநிலங்கள் மொழிவாரியா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு ஆந்திரால சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அப்ப அவரோட காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா ஏற்கனவே வடஹர்காடு மா ஏற்கனவே வட மாவட்டத்துல இருந்து தெலுங்கு பேசுற பகுதிகளை சித்தூர் மாவட்டம்னு ஒன்னு உருவாக்கியாச்சு இப்போ அந்த சித்தூர் மாவட்டத்தோட எல்லையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறு கிராமங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு தமிழ் கிராமங்கள் அங்க வாழக்கூடியவங்க எல்லாருமே தமிழர்கள் அந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து தெலுங்குல பெயரிடுறாங்க இந்த விஷயம் வந்து அந்த ஊர்ல வாழ்ற மக்களுக்கே தெரியாது என்ன பண்றாங்கன்னா துறையில தபால் துறையில இந்த மாதிரி எங்க அரசோட கெசட்ல இந்த எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு தெலுங்குல மாத்திடுறாங்க அந்த காலத்துல மக்கள் எத்தனை பேர் பத்திரப்பதிவு செஞ்சிருப்பாங்க எத்தனை பேர் வந்து தபால் துறையில தினமும் அன்றாடம் தபால் எழுதி போட்டுட்டு இருப்பாங்கன்றது ரொம்ப சொற்பமான மக்கள் தான் அப்படி செய்வாங்க அப்ப பெரும்பான்மையான மக்களுக்கு நம்ம ஊரு பேரு மாற்றப்பட்டுச்சு தெலுங்குல தெரியாது இருக்குன்ற இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா ஒரு இருபது ஆண்டுகள்ல அரசோட எல்லா வந்து அந்த ஊரோட ஒரு தெலுங்கு பெயராகவே இருக்கும் இந்த தெலுங்கு பெயர்கள்லாம் இருக்கிறத வச்சு நால பின்ன இது நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அது நடந்து ஒரு இருபது வருஷம் ஒரு கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் மொழி வழி தேசிய மா மாநிலங்கள் பிரிக்கப்படுது முன்னாடியே இந்த ஒரு சூழ்நிலைய அவதானித்து அன்னைக்கு இருந்த பொப்பிலிராஜ் அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தெலுங்கு மாத்தி விட்டுறாருல பல தமிழக கிராமங்கள் ஆந்திர பகுதிகளுக்குள்ள போயிடுச்சு ஒரு சில கிராமங்கள் அப்படி போகாம தமிழ்நாட்டுல இருந்துடுச்சு அந்த அந்த ஊர்கள் கூட மொழி வழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் தெலுங்கு பேரை கொண்டு இருக்கு இது வந்து இது வந்து இதுக்கு என்ன பண்ண முடியும் இது எப்பயோ நடந்தது எப்பயோ நடந்தது ஒரு அரசியல் அறியாமையில மக்கள் இருந்தப்போ பேசணும்னா இது இப்பவும் நடக்குது அன்று அரசியல் அறியாமையால நடந்தது இன்றைக்கு ஆதிக்கவாதிகளோட சூழ்ச்சியட நடக்குது தமிழக கேரள எல்லை பகுதியில இடுக்கி மாவட்டத்துக்கு பக்கத்துல வண்ணாத்தி பாறைன்ற இடத்துல கண்ணகி கோயில் இருக்கு பத்தினி கோட்டம் அந்த தமிழ் தெய்வத்தை அறமும் நீதி நிலை நீதி நிலை தவறாமையும் தமிழர்களோட மெய்பொருள் என்று மதுரை மண்ணில் மின்னிய மாதரசி பெண்ணரசி வாழ்வரசி கற்புகரசி அவளுடைய கோயில் இருக்குது சேரன் செங்குட்டுவன் கட்ட அதற்கு பின்னாடி வந்த சோழ அரசர்களும் பாண்டிய அரசர்களும் அதுக்கு சிறப்பு செஞ்சிருக்காங்க அந்த கோயில நம்ம தொலைச்சிட்டோம் அந்த அந்த கோயில் இருந்த தடமே கிடையாது அது ஒரு புனைவு கதைன்னு சொல்லியாச்சு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து அறுபது வரைக்கும் தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர் கோவிந்தராஜன் அவர்கள் பதினேழு ஆண்டுகள் நடந்து நடந்து அந்த கோவிலை கட்ட கண்டுபிடிக்கிறார் அப்படி தமிழர்களோட முயற்சியில உருவான கண்டுபிடிக்கப்பட்ட பராமரிக்கப்பட்ட அந்த தமிழ் தெய்வத்துடைய கோயில் இன்று கேரள அரசால் அனைத்து விதங்களிலும் ஆக்கிரமிக்கப்பட தயாரா இருக்கு இது போக தமிழ்நாடு கேரள எல்லையில வரையறுக்கப்பட்ட இடத்தை விட வரையறுக்கப்படாத இடங்கள் தான் அதிகம் அங்க பல குக்கிராமங்களும் மலை கிராமங்களும் இருக்கு அங்க அதுக்கு தமிழ்நாடு அரசு மின்சாரம் கொடுக்குது தமிழ்நாடு அரசுக்கு வரி கொடுக்குறாங்க அந்த கிராமங்கள் இன்னைக்கு வந்து அதிகாரிகளால் மிரட்டப்படுது கேரள எல்லையோடு இணைஞ்சுக்கிறபடி அவங்கள சொல்றாங்க இந்த கேரள தமிழ்நாடு தவிர கேரளா தமிழ்நாடு தவிர கேரளா ஆந்திரா கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் இந்த கொண்டாடுறாங்க இதே கேரளா இந்த நவம்பர் ஒன்றரை கேரள பிறவி தினம்னு கொண்டாடுது நாங்கள் எம் நாங்கள் வந்து வறுமை ஜெயித்த மா வறுமை ஜெயித்த மாநிலமா மாறிட்டோம்னு இன்னைக்கு பிரகடனம் செய்யறாங்க இப்படி ஒவ்வொரு மாநிலமும் கன்னடரும் தெலுங்கரும் ஆந்திரமும் தமிழ்நாட்டோட எல்லைகளை கத்தரித்து விழுங்குறதுக்கு ஆயத்தமா இருக்காங்க தமிழக அரசு அதை வழங்குறதுக்கு ஆயத்தமா இருக்கிறது நம்ம தமிழர்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் தான் யாதும் முறை யாவரும் கேளி தீதும் நன்றும் பிறதரவாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ணன் என்று உலகிற்கு சொன்னவர்கள் தான் ஆனால் நம்முடைய தாராள நம்முடைய தாராள மனப்பான்மை என்பது வாழ தெரியாத தமிழர்களின் தமிழர்களின் பேதை சின்னமாக வெற்றி பண்பாக இருக்க வேண்டும் யாதும் என்று சொன்ன தமிழ்தான் நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கி கொழல் என்று இருக்கு அதனால தமிழக எல்லைகளை மீட்க மானத்தமிழர் தமிழர் மானத்தமிழர்கள் மரத்தமிழர்களாக மாற வேண்டும் பாறில் மட்டில்லாத பகை கண்டும் வளையாத திடம் தமிழரின் மாண்பென்று கூறுவோம் வாய்ப்புக்கு நன்றி